அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் NMMSல மேட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட், அது பார்த்தீங்கன்னா மனத்திறன் தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு ஒரு 90 கேள்விகள் இதில் வரும். அது மட்டும் இல்லாமல் கொடுக்கப்பட்டுள்ள நேரம் பார்த்தீங்கன்னா 90 நிமிடங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கொஸ்டினை பார்ப்போம். Find the missing terms, விடுபட்டவையை கண்டுபிடிக்க. இப்போ இந்த ஸ்டார் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் லெட்டர்ஸும் இருக்கு, எண்களும் இருக்கு. இரண்டும் கலந்தா மாதிரியான ஒரு வினா இது. இதுக்கான விடை வந்து 8, 12, 10, -12. இதுல எது சரின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இது உங்களுக்கு ஒரு சவாலா இருக்கும். இது போன்ற கொஸ்டின்ஸ் நிறைய பார்த்தாதான் உங்களால அட்டன் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு இந்த கொஸ்டினை பார்க்கும்போதே ஏபிசிடியினுடைய இது தெரியுது. அப்போ உடனே என்ன பண்ணிடுங்க, ஏபிசிடிய நீங்க கரெக்டா A B C D E F G Z வரைக்கும் எழுதிங்க. இசட் வரைக்கும் எழுதிக்கங்க. 1 2 3 அதுக்கு நம்பர்ஸ் என்ன பண்ணுங்க, கரெக்டா 1 2 3 4ல இருந்து உங்களுக்கு எத்தனை லெட்டர்ஸ்னு தெரியும், 26 லெட்டர்ஸ் எழுதிங்க. இதுல எதனா சந்தேகம் இருக்குங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஏபிசிடி இது எழுதிக்கிட்டாலே இதை வச்சு இதுக்கு என்ன ஆன்சர் வரும்ன்றதை இப்போ நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இங்க இந்த சிம்பிளை பாருங்க. இபி நேரா என்ன இருக்கு? 3. இபின்னு இருக்கு. அதுக்கு என்ன ஆன்சர் இருக்கு? 3. ஓகே. டிஎம் அதுக்கு நேரா என்ன ஆன்சர் இருக்கு?
7.
7. Very good. அதே மாதிரி பிஏ அதுக்கு நேரா என்ன ஆன்சர் இருக்கு?
15.
15. Any doubt?
No.
First இபிக்கு நேரா 3, டிஎம்க்கு நேரா 7, பிஏக்கு நேரா 15. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏஎம்க்கு நேரா என்ன வரும், ஏஎம்க்கு நேரா என்ன வரும். இப்போ நான் பண்ணது இது மட்டும்தான். A to Z அழகா எழுதியிருக்கேன். நீங்க இதை புரிஞ்சுக்கங்க. இதை நீங்க மனப்பாடமா வச்சுக்கிட்டா இன்னும் நல்லது. ஏன்னா நமக்கு வந்து நேரம் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரம் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த இபி இ எத்தனாவது எழுத்துன்னு கண்டுபிடிங்க. 5.
அஞ்சாவது.
பி என்பது எத்தனாவது எழுத்து?
ரெண்டாவது.
இரண்டாவது. அப்ப 5 2, 5ல 2 போச்சுன்னா தான் 3 வரும். அப்ப இந்த 3க்கும் இந்த ரிலேட்டட் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதை என்ன பண்ணி ஆகணும், Minus பண்ணி ஆகணும்.
Minus.
அதே மாதிரி டிஎம், டி எத்தனாவது எழுத்துன்னு பாருங்க, 20. எம் எத்தனாவது எழுத்துன்னு பாருங்க, 13.
13.
கண்டிப்பா இதை மைனஸ் பண்ணி பாருங்க. அப்பயும் கரெக்டா தான் வந்துருச்சு. 20ல 13 போச்சுன்னா 7. அப்ப நம்ம போற ரூட் கரெக்ட். அடுத்தது பிஏ, பி உடைய நம்பர் 6, ஏ உடைய நம்பர் 1. 16ல 1 போச்சுன்னா 15. இப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இதுதான். ஏ உடைய நம்பர் 1, எம் உடைய நம்பர் 13. நம்ம இப்ப நடுவுல மைனஸ் போடணும். 1 மைனஸ் 13. 1ல 13 போவாது, அதனால மைனஸ் 13ல 1 போச்சுன்னா 12. அப்ப ஆன்சர் is minus 12.
Minus 12.
இப்போ உங்களுக்கு அந்த OMR ஷீட்ல எப்படி இருக்கும்னா கொஸ்டின் நம்பர் 23 போட்டுட்டு இப்படி இருக்கும். 1 2 3 4 இப்படி இருக்கும். நம்ம கரெக்ட் ஆன்சர்னா அது -12.
Minus 12.
அப்போ உங்களுக்கு 4ன்னு தெரிஞ்சு போச்சு. அதை டிக்கோ இல்ல இப்படியோ இதெல்லாம் அடிக்கவே கூடாது. எப்படி அடிக்கணும்னா அந்த ஃபோர்த் OMR ஷீட்ல போய் இப்படி முழுசா அடிக்கணும். புரியுதுங்களா? இப்படி பண்ணா உங்களுக்கு எத்தனை மதிப்பெண்? ஒரு மதிப்பெண் கிடைக்கும். எல்லாரும் புரிஞ்சுதுங்களா? இப்போ மிஸ்ஸிங் டேர்ம் பார்த்துக்குங்க. லெட்டர்ஸ் நம்பர்ஸ் சேர்ந்து வந்தா உடனே இதை போய் நினைவு வச்சுக்கங்க. இந்த ரிலேட்டட் நினைவு வச்சுக்கிட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்க, EB3 கொடுக்குறாங்க. நமக்கு அந்த லெட்டர்ஸ் நம்பரை வச்சு இந்த மைனஸ்ன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். இதை எவ்வளவு சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கிறோமோ இந்த ஐடியாவை நமக்கான ஆன்சர் ஈஸியா கிடைச்சிடும். இதை குத்து மதிப்பா போட முடியாது. சார் 8 வரும், 12 வரும், 10 வரும், உங்க மைண்ட்ல அதுதான் ஓடி இருக்கும். ஆனா கரெக்டான ஆன்சர் அது எப்படின்றது இங்க பாத்துட்டீங்க.
Minus 12.
உங்களுக்கு இது போன்ற கணக்குகள் நிறைய பிராக்டிஸ் பண்ணணும். இதே கணக்கு வருமானு கேட்டீங்கன்னா வராது. நான் இந்த கணக்கு படிச்சுட்டேன், சாட்லாம் பாத்தீங்கன்னா நீங்க படிச்சிருப்பீங்க, அந்த படிச்ச கொஸ்டின் அப்படியே வரும், ஈஸியா டிக் பண்ணிடலாம், ஈஸியா ஷார்ட் பண்ணிடலாம். பட் மேட்ன்றது மென்டல் எபிலிட்டின்றது மாடல் தான் வரும். அப்ப இதே கொஸ்டின் வந்துடும், நான் இதே எடுத்துருவேன்னு பார்க்காதீங்க. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸை நீங்க என்ன பண்ண போறீங்க, பிராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வரும். இதே போல இன்னொரு கொஸ்டின் நம்ம பார்ப்போம்.